கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இக்கோனியா பட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து யூதரிலும் கிரேக்கரிலும் திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கூட்டம் ஜனங்களை தனக்கென்று பிரித்தெடுத்து அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக செய்திருக்கிறார். அதிலே இயேசு கிறிஸ்துவின் நாட்கள் முடிந்து சில காலத்திலே பரிசுத்த பவுல் அப்போஸ்தலரும் இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்களும் தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் பண்ணின ஊழியத்தை குறித்து தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இக்கோனியா பட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய தேவ ஆலயத்தில் பிரவேசித்து அங்கே யூதரிலும் கிரேக்கரிலும் திரளான ஜனங்கள் அங்கே உள்ளே இருந்தார்கள். அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினார்கள். என்ன பிரசங்கம் பண்ணினார்கள் என்றால் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். அவர்களுடைய பிரசங்கம் ஏதோ இவ்வளவு நேரம் பிரசங்கம் பண்ண வேண்டும் என்ற பிரசங்கம் அல்ல, அல்லது சத்தியத்தை விட்டு மாறாக வேறு உபதேசமும் அல்ல. அங்கே இருந்த ஜனங்கள், அந்த பிரசங்கத்தை கேட்கிற ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். ஹல்லேலூயா. இந்த பிரசங்கங்களை தான் தேவன் நம்மிடத்தில் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு கூட அநேக தேவனுடைய பிள்ளைகள் பிரசங்கிக்கும் பொழுது நமக்கு விசுவாசம் வருகிறது. அப்படியாக பிரசங்கம் பண்ணுகிற தேவனுடைய ஊழியர்கள் இன்றைக்கும் நம்முடைய மத்தியில் இருக்கிறார்கள். ஆனால் அநேக பேராகிய நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் பிரசங்கம் பண்ணும் பொழுது நம்முடைய பிரசங்கத்தினாலே அங்கே என்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று. இப்படியாக பவுலும் பர்னபாவும் அங்கே விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்த பொழுது என்ன நடந்ததென்றால், 8ஆம் வசனம் சொல்லுகிறது, லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்த ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டு கொண்டிருந்தான். பவுல் பேசுகிற பிரசங்கத்தை தான் இந்த கால் முடியாத அந்த மனுஷன், நடக்க முடியாத அந்த மனுஷன் கேட்டு கொண்டிருந்தான். அவ்வளவுதான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஃபெய்த் டு பி ஹீல்ட். அவனுக்கு சுகம் கிடைக்க வேண்டிய விசுவாசம் அவனிடத்திலே இருக்கிறது என்று பவுல் கண்டார். இந்த விசுவாசம் எப்படி வந்தது? இந்த விசுவாசம் கேள்வியினால் வந்தது. ஏனென்றால் இந்த 1ஆம் வசனத்திலே வாசித்தது போல பவுலும் பர்னபாவும் அந்த திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். ஹல்லேலூயா. அந்த பிரசங்கத்தின் பலன்தான் இந்த மனுஷனிடத்திலே ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம், அதாவது தான் குணமாக கூடிய விசுவாசம் காணப்பட்டது. அப்பொழுது பவுல் அவனை உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து கால் ஊன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். அருமையான தேவனுடைய ஊழியர்களாகிய நாம் இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நம்முடைய பிரசங்கங்கள் நேரங்களை கடத்துவதற்காகவோ அல்லது நம்முடைய பிரசங்கத்தை சாமர்த்தியத்தை வெளிப்படுத்துவதற்காகவோ அல்லது தேவனுக்கு சித்தமில்லாத காரியங்களை ஜனங்களுக்கு சொல்லுவதற்காகவோ அல்லாமல், தேவனுடைய சத்தியத்தை சத்தியமாக சொல்லி ஜனங்களின் மத்தியிலே, அதை கேட்கிறவர்களின் மத்தியிலே விசுவாசத்தை தூண்டும்படியாக, விசுவாசத்திலே அவர்களை வளர செய்யும்படியான பிரசங்கங்களாக காணப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பிரசங்கங்களை கேட்கிற ஜனங்களின் மத்தியிலே அவர்களுடைய விசுவாசம் பெருகும். அவர்களுடைய விசுவாசம் பெருகும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே விடுதலைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அற்புதங்களை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். இம்மையின் ஆசீர்வாதங்களையும் மறுமையின் ஆசீர்வாதங்களையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமான தேவனுடைய ஊழியர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் நாம் பிரசங்கம் பண்ணும் முன்பதாக அதற்குள்ள ஆயத்தங்கள் நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த தேவனுடைய வசனங்களை எடுத்து பேசுவதற்கான அறிவு, உலக ஞானம் இதற்கு தேவையில்லை. உலக ஞானத்தினாலே இவைகளை நாம் பேசவும் முடியாது. தேவனுடைய கிருபையினாலே அவருடைய வழி நடத்துதனால் மட்டுமே நாம் இந்த பிரசங்கங்களை செய்து தேவனை பற்றின விசுவாசத்தையும் அவருடைய அன்பையும் அவருடைய வல்லமையும் ரட்சிப்பையும் ஜனங்களிடத்தில் கொண்டு சேர்க்க முடியும். ஆகவே நாம் பிரசங்கம் பண்ணும் முன்பதாக எவ்வளவு நேரம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தோம், எவ்வளவு நேரம் தேவனுடைய வழிநடத்துதலுக்காக அவரை நோக்கி பார்த்தோம், எவ்வளவு நேரம் இந்த வேத வசனத்தை தியானித்தோம் என்று நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பார்த்து நாம் பிரசங்கம் பண்ணுவோம் என்றால் நிச்சயமாகவே நம்முடைய பிரசங்கங்களும் ஜனங்களின் மத்தியிலே விசுவாசிக்கத்தக்கதான பிரசங்கங்களாயிருக்கும். அதன் மூலம் நம்முடைய பிரசங்கங்களை கேட்கிற ஜனங்களும் இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக நன்றி. இந்த வேளையிலும் ஊழியர்களாகி எங்களுடைய பிரசங்கங்கள் விசுவாசிக்கத்தக்கதான பிரசங்கங்களாய் காணப்படவும், கேட்கிறவர்களின் மத்தியிலே விசுவாசத்தை அதை வளர பண்ணி, விதைத்து வளர பண்ணி அதன் மூலம் அவர்கள் அற்புதங்களை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சிகளாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.